அதாவது இந்த காலக்கொடுமை காலக்கொடுமைன்னு ஒன்று இருக்குது, அதை கேள்விப்பட்டிருக்கீங்களா? நிறைய பேர் சொல்லுவாங்க, பேச்சு வழக்கில் கேட்டிருப்பீங்க, இது என்னடா பெரிய காலக்கொடுமையாக இருக்குது அப்படிம்பாங்க. அதோடைய அர்த்தம் என்னங்கிறத நான் சொல்கிறேன். இந்த பாலா போன பாலவிநாயகம்னு ஒருத்தர் இருக்கான்ல, அவன்கிட்ட அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் கஷ்டப்பட்டுக்கிட்டு அடிமை வாழ்க்கை நடத்திக்கிட்டு அவன்கிட்ட கொடுமைகளை அனுபவிச்சுக்கிட்டு நான் இருக்கேன், என்னை வந்து காப்பாற்றுங்க, எனக்கு ஒரு வாழ்க்கை கொடுங்க, இல்லை எனக்கு ஒரு வாழ்க்கை பிச்சை போடுங்கன்னு கேட்டு வந்தவ தான் இந்த சூர்யா. நல்லா கேட்டுக்கோங்க, இன்றைக்கி நான் எதையுமே ஓப்பனாக தான் பேச போகிறேன். எதனால என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி துணிஞ்சு தான் நான் பேசுகிறேன், சரியா? ஒரு காலத்தில் அடிமையாக கிடக்கிறேன், என்னை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துகிறேன், குடிச்சிட்டு டார்ச்சர் பண்ணுறேன், என் பிள்ளைகளோட படிப்பு இருக்குது, எதிர்காலம் இருக்குது, இதெல்லாம் பாழாக போகுது, இவன்கிட்டருந்து என்னை காப்பாற்றுங்கன்னு சொல்லி என்கிட்ட சொன்னதுனால தான் இவளுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுப்போம், இவளுக்கு ஒரு நல்ல ஒரு கார்டியனாக இருப்போம், ஒரு பாதுகாப்பாக இருப்போம்னு சொல்லித்தான் இவளை வந்து கூட்டிகிட்டு வந்தேன் நான். இவளுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுத்துட்டு இவளுக்கு அப்பப்போ என்னால் முடிஞ்ச பண உதவிகளை செஞ்சுக்கிட்டு சரி என்னமோ ஓர ஒரு ஓரமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போனால் போதுன்னு வாழ்க்கை கொடுத்ததுக்கு இன்றைக்கி இவ அடிமை விலங்க உடைச்சவன் நான், பாலவிநாயகத்திட்ட அடிமையாக கிடந்தேன்னு சொல்லி அடிமை விலங்க உடைச்சவன் நான். இன்றைக்கி நானே ஒரு அடிமையாக கிடக்கிறேன் இவகிட்ட. எப்படி எங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் இப்போ லைவில் வந்து நிற்கிறா. லைவு நேற்று லைவ் நான் போட்டப்போ சுமி வந்தது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இதே மாதிரி நான் லைவ் போட்டுக்கிட்டு இருக்கும்போது எத்தனையோ தடவை சூர்யா வந்திருக்கான், அதுவும் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நான் லைவில் இருமுவேன், இல்லைன்னா எனக்கு தண்ணி தாகம் எடுக்கும், நாக்கு வறண்டு போகும், உடனே வந்துக்கிட்டு அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி இந்தா தண்ணி கொண்டு வந்தேன், நீ ரொம்ப தண்ணி தாகமாக இருக்க குடி, இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனையை நான் பேசினாலோ சூர்யா உன்னை விட்டு நான் பிரிய போகிறேன், இனிமேல் உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒன்று பேசினாலோ உடனே அங்கேருந்து வந்துடுவா. ஆட்டோவில் வேக வேகமாக வந்து இங்கே லைவுக்கு ஊடால வந்து அதை ஆட்டையை கலைக்கிறது, இல்லை ஏதாவது ஊடால பேசுகிறது, இந்த மாதிரி நிறையா தடவை இவ பண்ணியிருக்கா. இது வந்து சுமி வந்து இந்த மாதிரிலாம் பண்ணது கிடையாது. ஆக்சுவலாக நேற்று வந்தது சுமி யதார்த்தமாக நான் காலையிலே வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டேன், அங்கேயே ஒரு எட்டு நிமிஷம் வீடியோ ஒன்று போட்டேன். எனக்கும் சுமிக்கும் அதில் சில வாக்குவாதங்கள் நடந்துச்சு, உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நீங்களும் அந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க, மத்தியானம் ரெண்டு மணிக்கு போட்டதை. நான் சண்டை போட்டுட்டு வந்துட்டேன். சரி, சண்டை போட்டுட்டு நம்ம புருஷன் போயிட்டாரே, அவரை நம்ம சமாதானப்படுத்தணுமே, இத்தனை நாள் பத்து பதினஞ்சு நாள் கழித்து வந்திருக்கிறாரு, வந்தவரை நம்ம இப்படி அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஊடால ஊடால பேசி அவரை வந்து நம்ம மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டோமே, நம்ம நேரில் போவோம் அப்படின்னு சொல்லி சும்மா வராமல் எனக்காக ரெண்டு சட்டை ரெண்டு சட்டை எனக்காக அங்கேருந்து எடுத்துட்டு என்னையை பார்த்து, எனக்கே தெரியாது இவங்க சட்டை எடுத்துகிட்டு வந்தது, ரெண்டு சட்டையும் எடுத்துகிட்டு என்னை வந்து பார்க்குறதுக்கு யதார்த்தமாக வந்துட்டாங்க. அது ஒரு ஆறரை மணிக்கெலாம் வந்துட்டாங்க. சரி, வந்தவங்க என்ன பண்ணாங்க, பின்னால் நின்றுக்கிட்டு ஜாலியாக ஒரு விளையாட்டுத்தனமாக ஒரு காமெடி மாதிரி என்னை ஒரு உரண்டை இழுக்கிறது, என்னை சும்மா இந்த அப்படி வக்கனை காட்டுறது, இப்படி இப்படி சும்மா ஆடுறது, இதெல்லாம் வந்து அவங்க வந்து ஒரு ஒரு ஜஸ்ட்டு ஒரு ஃபன்னாக பண்ணாங்க. இவளுக்கு என்ன வந்துச்சு இதனாலன்னு கேட்குறேன் இந்த கட்டப்பைக்கு. இதை வச்சுக்கிட்டு நைட்டு நான் வீட்டுக்கு ஒம்பது மணிக்கு நான் போகிறேன். இவங்களை சுமி வந்தாங்க, லைவ் முடிஞ்சிருச்சு, சட்டையை கொடுத்தாங்க. சரிங்க நான் க கிளம்புறேன், என்னை பஸ் ஸ்டாண்டில் விட்டுருங்கண்டாங்க. நான் நேராக கொண்டு போய் வீட்டில் கூட விடலை, என்ன ஒரு ஆட்டோ அவங்க ஏறுற அளவுக்கு கொண்டு போய் விட்டுட்டு நீ வீட்டுக்கு போப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் போகிறேன். நான் போனால் வீட்டு கதவை பூட்டிட்டு திறக்கவே இல்லை. வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு வீட்டுக்குள்ளே தான் இருக்கா. நான் வந்து சுமி கூட சேர்ந்து வீடியோ போட்டேனா, சுமியை பின்னால் நின்று அப்படியே வந்து கொஞ்சம் ஜாலியாக வந்து சந்தோஷமாக ரியாக்ஷன் பண்ணிட்டாங்களாம். நானும் கொஞ்சம் கலகலப்பாக சிரித்து பேசிட்டேனா. இதில் என்ன குற்றம் இருக்குது? ஒரு கட்டின பொண்டாட்டி என் கூட வந்து நின்று ஒரு வீடியோவில் நிற்கிறாங்க. மத்தியானம் எங்களுக்குள்ளே ஒரு சின்ன பிரச்சனை. சரி நம்ம புருஷன் இப்படி வந்து நம்ம மேலே மனக்கசப்பில் போயிட்டாரேன்னு சொல்லி யாராவது சொல்லியிருப்பாங்கண்ணே, அக்கா இந்த மாதிரி வந்து அண்ணே வந்தார் இத்தனை நாள் கழிச்சு, ஏக்கா அவர் கூட சண்டை போடுறீங்க, அவர் கூட சந்தோஷமாக இருங்கக்கா, நீங்கள் இப்படி பண்ணீங்கன்னா அப்புறம் நீங்களே வந்து சூர்யா கூட போய் இருக்கிறதுக்கு வழிவகை செஞ்சு விட்ருவீங்க போல், போங்கக்கா போய் அவரை சமாதானப்படுத்துங்கக்கா, ஏதாவது வாங்கிட்டு போங்கக்கா, ஏதாவது சொல்லியிருப்பாங்க போல். சரின்னு சொல்லி சுமியும் என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டு சட்டையை வாங்கிட்டு வந்திருக்காங்க. இவ்வளவு தான் நடந்தது. லைவுக்கு வந்தாங்க, நானும் கலகலப்பாக பேசினேன். போகும்போது கூட ஒரு புரோட்டா என் பையனுக்கும் அவங்களுக்கும் சேர்த்து ஒரு அஞ்சு புரோட்டா ஒரு சிக்கன் சாப்ஸு வாங்கி கொடுத்து நீங்கள் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி நான் அனுப்பி விட்டு வந்தேன். காலையில் தான் மீன் வாங்கிட்டு போய் கொடுத்தேன். இருந்தாலும் நீங்கள் வாங்கினது கொஞ்சமாக வாங்கிட்டு வந்தீங்கங்க, பத்தலைங்க. நான் சீலா மீன் வாங்கிட்டு போனேன், பத்தலைங்க. பெரியவனே வந்து அஞ்சு பீஸ் சாப்பிட்டுட்டேன், சின்னவன் ரெண்டு சாப்பிட்டேன், எனக்கு ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி வரும்போது சொல்லிக்கிட்டே வந்தாங்க. நான் ஒன்று தாங்க தின்னேன், நல்லா இருந்துச்சுங்க அப்படின்னாங்க. கூட ஒரு அரை கிலோ வாங்கியிருக்க வேண்டியதானங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே வந்தாங்க டூலரில் வரும்போது. சரிப்பா உடுப்பா, இன்னொரு நாளைக்கு வாங்கிட்டு வரேன், நாளைக்கு இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை கூட உங்களுக்கு வாங்கி தரேன்ப்பா, அதே மீன் வாங்கிட்டு வரேன், இப்போ இந்தாங்கப்பா உனக்கு சாப்பிட பத்தலைண்ட புரோட்டாவும் சாப்ஸும் வாங்கி தரேன், சாப்பிட்டு போப்பா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி பார்சல் கொடுத்து விடுறேன். அனுப்பி விட்டு வீட்டுக்கு வந்தால் இவ இதெல்லாம் பார்த்துட்டு கடுப்புல காண்டாகி சரக்கை போட்டுட்டு கதவையே திறக்கலை. பூட்டின கதவு பூட்டினது தான். நானும் உள்ள பப்பூருக்கு கத்துறேன், இங்கேருந்து வாசலில் நின்று டம்மு டம்மு டம்முன்னு கத்துறேன், எப்பா எப்பாங்கிறேன், ஒரு பேச்சும் இல்லை. அதே மாதிரி ஜன்னல் பக்கம் வந்து அந்த ஜன்னல் ஹேங்கரில் வந்து அந்த இது கம்பியாக இதில் தொங்கும் கரண்டி வரிசையாக, அதை பூரா பிடிச்சி தள்ளி விட்றேன், எந்திரிக்கலை. டம்மு டும்முன்னு பூராத்தையும் தள்ளி தள்ளி விடுறேன். இங்கேருந்து கல்லை கொண்டி உள்ளக்க எரியிறேன். அதே மாதிரி பின்பக்கம் கூடி போகிறேன், அந்த இருட்டுக்குள்ளே பாம்பு ஊம்பு இருக்கும், அந்த வ வயல் மாதிரி தானே இருக்குது அந்த பக்கம், தோட்டம் மாதிரி, அது வழியாக போனால் பாம்பு ஊம்பு இருக்கும். இதுலேயும் செல்ஃபோனில் டார்ச் அடிச்சுக்கிட்டு அப்படியே பின்னால் போய் அங்கிட்டு கூடி போய் அங்கிட்டும் தட்டுறேன், எங்கிட்டுமே திறக்கலை.
ஃபோன் அடிக்கிறேன், ஃபோனை வந்து ரிங்கு போகுது. அடுத்த தடவை ஃபோன் அடிக்கிறேன், அதே ஃபோனு சுவிட்ச் ஆஃப் ஆகுது. அப்போ இவ வந்து என்கிட்ட என்ன சொல்கிறா, நான் சரக்கு போட்டிருந்தேன், நான் வந்து போதையில் நீ செஞ்சதை பார்த்ததுக்கு எனக்கு ரொம்ப கடுப்பாகி போய் நான் குடித்தேன், அதனால் எனக்கு வந்து சுயநினைவு இல்லைங்கிறா. ஆனால் சுயநினைவு இல்லைன்னாலும் எந்திரிச்சு அந்த செல்ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ண தெரியுதுல. அப்போ நான் வெளியே வந்து நிற்கிறேன், ஃபோன் அடித்தாலும் எடுக்கலை, ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணுறேன், கதவை தட்டுறேன். நேற்று மாத்திரம் என் துணிமணி எல்லாத்தையும் எடுத்து பேக்கில் வச்சுட்டேன், லெதர் பேக்கில் எடுத்து என் துணிமணியை பூரா எடுத்து வச்சுட்டேன். கதவை திறந்துட்டா. அப்புறம் அடித்து டம்மு டம்முன்னு தட்டி, இல்லை இன்னும் கொஞ்சம் நேரம் ஆயிருந்தால் அந்த வீட்டில் கிடக்கிற அந்த ஆட்டுக்கல் உரல் இருக்குது பாருங்கள், அந்த குளவி, அதை தூக்கிட்டு போய் கதவுல டம்முன்னு அடித்து ஓப்பன் பண்ணியிருப்பேன். அதுக்குள்ளே வந்துட்டா. நானும் கோவத்தில் எந்திரிக்கலை அப்படின்னோடனே சரி ஒன்று என்ன செய்வோம், இப்படி பண்ணுறாளே, போய் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோமா, இப்படி வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு கதவை திறக்க மாட்டேங்கிறா, அப்படியே இருந்தால் திறந்துட்டு அப்படியே வெளியே வர்றா மாதிரி வர்றா. வந்து அந்த ஹாலில் இருக்கிற அந்த மெத்தை, நான் வெளியே இருந்து இங்கேருந்து பார்க்குறேன், ஜன்னல் வழியாக எனக்கு தெரியுது, ஹாலில் இருக்கிற மெத்தையில் வந்து பொத்துன்னு உழுகுறா. எப்படி அப்படியே வந்து அந்த அம்மா வந்து சுயநினைவு இல்லாமல் இருக்காங்களாம். அதனால் வாசம் வரைக்கும் வந்துட்டு இருந்தா யாரு ஆ அப்படின்ட்டு அப்படியே நடிச்சுட்டு அப்படியே வந்து அப்படியே பொத்துன்னு உழுகுறா மெத்தையில். அப்போ நான் ஏ கதவை திறப்பா, இல்லை நான் ஸ்டேஷனுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் காது பட விழுகிற மாதிரியே நான் ஸ்டேஷனுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நேராக கிளம்பி பப்புவும் கத்துது உள்ளே இருந்துக்கிட்டு. கதவை கதவை திறக்கிறதுக்கு நான் தட்டுறேன், பப்பு உட்காந்துக்கிட்டு ஊ ஊன்னு கத்துது, வெளியே விட வர வர முடியலையேன்னு. நான் சொல்லிவிட்டு அவள் நல்லா சுயநினைவோடு இருப்பான்னு தெரியும், என்ன தான் போதனால அவளுக்கு தெளிவு இருக்கும். நான் சொல்லிட்டு தான் போகிறேன், இந்த ஸ்டேஷனுக்கு நான் போகிறேன், நீ கதவை திறக்கிறியா இல்லை அவ இதை எடுத்து குழவி எடுத்து உடைக்கவா அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டு கிளம்பி இந்த போய் ஸ்டேஷனில் போய் ஆளை கூப்பிட்டு வரேன்ட்டு போய் முக்கில் போய் நின்றுட்டு ஒரு ரெண்டு சிகரெட் அடிக்கிறேன். நான் அடித்து முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி ரிட்டர்ன் வர்றேன். பார்த்தா அழகாக வந்து வாசல் லைட்டை போட்டிருக்கா. நான் போகும்போது எப்படி இருந்துச்சுன்னா ஆறு மணிக்கு வந்து எப்பயுமே வெளியே லைட்டை போடுவாள், அந்த பால்கனி மாதிரி இருக்கிற இடத்துல லைட்டை போடுவாள், அது இருட்டாக கிடந்துச்சு. அதுக்கப்புறம் நான் திருப்பி ரெண்டு சிகரெட் அடிச்சுட்டு இந்த போலீஸை கூப்பிட்டு வர்றேன்னு சொல்லிட்டு போயிட்டு வர்றேன்ல, வரும்போது பார்த்தா அப்படியே போதையில் அப்படியே மயங்கிய நிலையில் கிடந்தவ எப்போ எந்திரிச்சு வந்து வாசல் லைட்டை போட்டான்னு தெரியலை, கதவை திறந்து விட்டான்னு தெரியலை. நான் ரெண்டாவது தடவை அப்படி வர்றேன், என்ன தான் நடக்குது பார்ப்போங்கிறதுக்காக செக் பண்ணுறதுக்காக வர்றேன். கதவு வெ வெளி லைட்டு போட்டிருக்கு, கதவு திறந்துருக்கு. திருப்பி போய் அதே இடத்துல அப்படியே படுத்துக்கிட்டான், அப்படியே அப்படியே மயக்கமான மாதிரி. இதுக்கிடையில் எத்தனை மணிக்கு நீ எந்திரிச்சு வந்து அந்த பத்து நிமிஷம் கேப்பில் எப்போ கதவை திறந்தா, எப்போ அந்த வெளி லைட்டு அந்த வாசல் லைட்டை போடணுங்கிற அறிவு எப்போ வந்துச்சு? ஒன்றும் போதையில் இருக்கிறவரா இருக்கிறவளாக இருந்தால் வெளி லைட்டை போட மாட்டாங்கல்ல. வந்து வெளியே வந்து வாசல் லைட்டையும் போட்டு விட்டுட்டு கதவையும் திறந்து விட்டுட்டு அப்படியே உள்ளே போய் திருப்பி அதே இடத்துல போய் அப்படியே படுத்துக்கிட்டேன், அப்படியே கண்ணு சொருகிக்கிட்டு. நான் வந்தேன், உன் நடிப்பு நாடகத்தில் அங்கே போடாத, உனக்கு என்ன பிரச்சனை, நான் வந்து கதவை உடச்சிருவேன், போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன்னு சொன்னோடனே அப்படியே ஒன்றும் தெரியாத பாப்பா மாதிரி வந்துக்கிட்டு அப்படியே கதவை திறந்து விட்டுட்டு வெளி லைட்டை போட்டுட்டு அதே இடத்துல போய் படுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்குறேன். நான் எவ்வளோ அடிச்சிருக்கேன் தெரியுமா, நான் என்ன பண்ணியிருக்கேன் தெரியுமா, ஆ என்னைய மீறி நீ வந்து இந்த மாதிரி வந்து அவளை லைவில் வச்சுக்கிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து கும்மாளம் போடுறீங்க.
இதை பார்த்துட்டு நான் வந்து இருக்கணுமா, நான் சரக்கடிச்சு நான் சாவுறேன் அப்படின்னு சொல்லி என்கிட்டே நடிக்கிறான். எப்படி இவன் நடிப்புக்கெல்லாம் நம்ம தான் ஆளா? இல்லை நான் கேட்குறேன், அப்படியே ஒரு விஷயம் நடந்திருந்தாலும் அவள் யார்? நான் இப்படி தான் கேட்டேன், நாக்க பிடுங்குற மாதிரி கேட்டேன். உன்னைய மாதிரி கிடையாதுல்ல அவள். அவள் கூட இருபது வருஷம் நான் குடும்பம் நடத்தியிருக்கேன். அப்ரூவ்டான என்னுடைய மனைவி. என் மனைவி கூட நான் பின்னால் நின்று அவங்க நின்று என் வீ என் கூட வீடியோ போடுறது சந்தோஷமாக ஜாலியாக சிரித்து விளையாடுறதுல என்ன தப்பு இருக்குது? என் பொண்டாட்டி கூட நான் வீடியோ போட்டேன், இதில் உனக்கு எங்கே வலிக்குது? இதே நீ தான் என் கூட சேர்ந்து எத்தனையோ நாள் லைவில் உட்காந்து பின்னால் வந்து நின்றுக்கிட்டு தோளில் கை போட்டுக்கிட்டு எனக்கு என்னென்னமோ பண்ண. அப்போ இதே சுமி எனக்கு ஃபோன் போட்டு இந்த மாதிரி வந்து ஏன் அவ கூட நின்னீங்கன்னு கேட்டாங்களா? இல்லை உன்னைய மாதிரி சரக்கை போட்டுட்டு வீட்டில் மட்டையானாங்களா? ஒன்றுமே கிடையாதுல்ல. அப்போ நீ வந்து உனக்கே இந்த ஒரு பொறாமை வைத்தறிச்ச அவ கூட இருந்தா. நான் போனதே கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு நாள் கழித்து நேற்று தான் போயிருக்கேன். இவ்வளோத்துக்கும் உனக்கு எல்லா சவட்டனையும் நான் பண்ணிடுறேன். இன்னைக்கு காலையில் கூட நாக்க பிடுங்குற மாதிரி கேட்டு தான் வந்தேன். உனக்குங்கிற தேவைகளை பூரா நிறைவேற்றிடுறேன். உனக்கு நகைக்கு நகை, பணத்துக்கு பணம், காருக்கு காரு, ஏசிக்கு ஏசி, டூ வீலருக்கு டூ வீலர், புது வண்டி, தினம் வந்து குடல் குழம்பு மீன். இப்போ நேற்று வந்து இங்கே மீன் வாங்கி கொடுத்துட்டு அங்கேயும் மீன் தானே. ஏன் என் பொண்டாட்டிக்கு சீலா மீன் வாங்கி கொடுத்ததுக்காக உனக்கு மீன் வாங்கி கொடுக்காம வந்தேனா? நீயும் மீன் வாங்கினீல, அறநூறுரூவாய்க்கு மீன் வாங்கியிருக்க. நீயும் நீயும் வந்து சமையல் பண்ணி நீயும் மீன் சாப்பிட்டீல. மத்தியானம் தின்றுருக்க, நைட்டு தின்றுருக்க, சாப்பிடாமையா இருந்த? இல்லை உனக்கு எதுவும் சவட்டனை பண்ணலையா? உன் தேவைகளை நிறைவேற்றுறேன். அப்போ அவங்களுக்குன்னு சொல்லி தேவைகள் இருக்கும்ல. இதில் என் பொண்டாட்டியை வந்து நான் பின்னால் உட்கார வச்சுக்கிட்டு என் பேரனோட போனேனா அந்த வண்டியில் வந்து இந்த அம்மா இனிமேல் ஏறாதான், எனக்கு இனிமேல் புது வண்டி தான் வேணும். எதுக்கு? என் காசு என்ன தெருவில் கொட்டி கிடக்குதா? ஈத்தர நாயே ஒன்றும் வண்டியில் ஏறி உட்காந்தா உட்காரு, இல்லைன்னா ஆட்டோவில் பாடி எடுவட்ட நாயே ஆளை பாரு. அவ சுமி ஏறி உட்காந்ததுனால இந்த அம்மா ஏறி உட்காராதான். சரி, இதே தானே போன ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னால் நான் என் பேரன் சுமி மூணு பேரும் இதே காரில் நாங்கள் போனோம். ஏதோ கறி வாங்குறதுக்கோ வாழைப்பழம் வாங்கவோ நாங்கள் வண்டியில் போனோம். அப்போ சுமி இந்த சீட்டில் தானே உட்காந்துச்சு. அதுக்கப்புறம் அதே சீட்டில் அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் வாய்தா போனப்போ நீ எப்படி ஏறி உட்காந்த? இதே வார்த்தையை தானே அன்னைக்குன்னு சொன்னேன், நான் ஏறியே உட்கார மாட்டேன், அதை நான் சாணியை போட்டு கழுவுவேன் அப்படின்டிலே. எப்போ நீ சாணியை போட்டு கழுவுன மொழுவுன சொல்லு? இல்லை இல்லை. இப்போ என் பொண்டாட்டி நேற்று வண்டியில் ஏறி உட்காந்து நானும் என் பொண்டாட்டி என் பேரன் எல்லாமே வந்து ஒன்றா வந்து டூ வீலரில் போன மாதிரி ஒரு வீடியோ எடுத்து போட்டாங்களாம் சுமி. அதனால் இனிமேல் அந்த டூ வீலரில் ஏற மாட்டாங்களாம். சரி, அப்படி கேட்குறீல. இதே சுமி தான் என்னை இருபது வருஷமாக யூஸ் பண்ணாங்க. நானும் சுமி யூஸ் பண்ண பொருள் தானே. அப்போ என்னையும் நீ என்ன பண்ணணும், யூஸ் பண்ணக்கூடாதுல. அப்போ நீ மாத்திரம் என்னைய மாத்திரம் யூஸ் பண்ணுற, இல்லை என்னைய மொத்தத்துக்கு சாணியை போட்டு குளிப்பாட்டிட்டு குளிப்பாட்டிட்டு யூஸ் பண்ணுறியா? நான் கேட்குறேன்.
அவள் உட்கார்ந்த சீட்டை சாணியை போட்டு மொழிகிட்டு உட்காரணுங்கிற, அவள் உட்கார்ந்த காரில் வாட்டர் சர்வீஸ் பண்ணிவிட்டு உட்காந்தா சரியாக போச்சுங்கிற. அப்போ என்னையும் என் கூட இருக்கும்போது தினம் என்னைய குளிப்பாட்டி இல்லை கக்கூஸ் ஆசிட்டை ஊற்றி என்னைய கழுவி மொழுவி அதுக்கப்புறம் தான் என் கூட வந்து நீங்கள் வந்து ஜஜ்ஜா ஜஜ்ஜா ஜொஜோ ஆ நான் கேட்குறேன். இல்லை அப்போ நீ எல்லாத்துலேயும் அப்படி இருக்கணும்ல. நான் என்ன சொல்கிறேன், என்னால் முடியலை, ஒரே வார்த்தையில் சொல்லி முடிக்கிறேன். அப்போ யூஸ் பண்ணது நீ எதையுமே யூஸ் பண்ணக்கூடாது, என்னையும் விட்டுருங்கிறேன். நான் மொத்தத்துக்கு நான் அங்கிட்டு போயிடுறேன். நீ வந்து தானும் படுக்க உனக்கு எல்லாம் கிடச்சும் நீ உனக்கு இருக்கிற பொறாம குணம் இருக்குது பாரு. ஐயோ ஐயோ ஐயோ, வாழ்க்கையில் ஒன்றே மாதிரி ஒரு பொறாமை பிடிச்சவளை நான் பார்த்ததே இல்லை. வந்தால் குத்தம், நின்னா குத்தம், பின்னால் இருந்து வீடியோவில் வந்து போஸ்ட் கொடுத்தா குத்தம், ஆனாவுன்னா எல்லாத்துக்கும் குத்தம் கண் பார்க்குறியே, உன் கூட எப்படி இருக்க முடியும்? ஆ இதை இட்டு நேற்று சண்டை. அதனால தான் அம்மணி நைட்டு ஒம்பது மணி லைவ் வரல. இப்பயும் நான் பேக்கில் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கிளம்புறேன்னா என்னை விடுறதும் இல்லை. இதே மாதிரி அப்படியே போதையில் இருக்கிற மாதிரியே ஆக்டிங் பண்ணுறது, கதவை திறந்து விட்டுட்டு போய் திருப்பி போய் படுத்த இடத்துலையே படுத்துக்கிறது, ஆக்டிங் ஆக்டிங் ஒன்றா நம்பர் ஆக்டிங். வர வர நீ ரொம்ப பண்ணுற ரைட்டா? நானும் எச்சரிக்கை உனக்கு கொடுத்து பார்த்துட்டேன், கேட்க மாட்டேங்கிற. இப்பயும் சொல்கிறேன், இது சுமிக்கு போக தான் உனக்கு எதாக இருந்தாலும் மிச்சம் மீதி. இது எனக்கு நான் உறுதியாக இருக்கேன். இதில் நீ என்னதான் நீ வந்து உன் நடிப்பு திறமையை காட்டி நீ நடிகர் திலகம் சாவித்திரிக்கு மேலே ஆக்டிங் கொடுத்தாலும் சரிதான், நான் உன்னை நம்புறதா இல்லை ரைட்டா? நீ இன்னமும் நீ வந்து அந்த அம்மா கிட்ட என்றைக்கு அமிர்தம்மா நீ எல்லாம் சேர்ந்து கூட்டணியாக பேசுனீங்களோ அன்னைக்கே முடிவு பண்ணிட்டேன் நான். நீ இப்பயும் திருப்பியும் சொல்கிறேன், இன்னமும் என் பொண்டாட்டி கூட போனால் திருப்பி அந்த சைத்தான் கூட சேர்ந்துக்கிட்டு நீ ஒரு சதி திட்டம் தீட்டுவ. நீ எப்பேற்பட்டவங்க கைகாரிங்கிறது எனக்கு நல்லா தெரியும். ஏதோ முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய ஆதங்கத்தை உங்கள்கிட்ட கொட்டி தீர்த்துட்டேன். இவ்வளோதாங்க விஷயம் இன்றைக்கி நடந்தது. பார்ப்போங்க, ஏதோ இதுவும் சிந்து பார்த்து கதை மாதிரி போகுது. போகட்டும் போகட்டும், எவ்வளோ தூரம் போகுதுங்கிறத பார்ப்போம் ரைட்டா? நான் அதுக்காக நான் எல்லா எதுனாலும் தன்மானத்தை விட்டு கொடுக்க மாட்டேன். தன்மானத்துக்கு ஒன்றுன்னா சூனா பானா சும்மா இருக்க மாட்டேன். சி இப்படி செய்யணுமா? சூனா பானா சும்மா இருக்க மாட்டேன் ரைட்டா? ஆ பார்த்துக்கிறலாம் எதாக இருந்தாலும். ஓகே மக்களே, இன்றைக்கி என்னுடைய வீடியோவில் உள்ள கருத்துக்களுக்கு கமாண்டை பண்ணுங்கள். ரெண்டு மணிக்கு உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். ஓகேவா? பாய்.